வெள்ளை மாளிகையை அதிரவிட்ட டிரம்ப் பேச்சுவார்த்தைக்கு நடுவே பரபரப்பாக மாற்றிய முக்கிய திருப்பம். கடந்த மூன்று ஆண்டுகளாக ukrain மீது ரஷ்யா போர் புரிந்து வருகிறது. நேட்டோ கூட்டமைப்பில் ukrain சேர முயன்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்யா போரை தொடங்கியது. இந்த போரை நிறுத்த அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள donaldtrup தீவிரம் காட்டி வருகிறார். அந்த வகையில் இன்று வெள்ளை மாளிகையில் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்த ukrain அதிபர் ஜெலன்ஸ்கி இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் இறுதியில் பெரும் வார்த்தை போரே வெடித்துள்ளது. தீராத போராக நடந்து வரும் ukrain ரஷ்யா போருக்கு தீர்வு வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் புதின் உடன் தொலைபேசியில் பேசினார் ட்ரம்ப். அதன் பிறகு ரஷ்யா america பிரதிநிதிகள் சவுதி அரேபியாவில் வைத்து போர் நிறுத்தம் தொடர்பாக பேசினர். இதில் உக்ரைனுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இதனால் ukrain அதிபர் ஜெலன்ஸ்கி கோபமடைந்தார். இதனையடுத்து ட்ரம்ப் தொலைபேசி வாயிலாக ஜெலன்ஸ்கியை சமரசம் செய்து அமெரிக்காவில் உள்ள வெள்ளை மாளிகைக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அந்த வகையில் ukrain அதிபர் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேசினார். அப்போது ரஷ்யாவுடன் போர் புரிய உக்ரைனுக்கு america பல ஆயிரம் கோடி உதவி செய்துள்ளது. அதனை ukrain திரும்ப வழங்க வேண்டும். இதற்கான ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகும் வகையில் பேச்சுவார்த்தை நடந்தது. அப்போது அமெரிக்க துணை அதிபரான ஜே டி வான்ஸ் ukrain போர் முடிவு குறித்து ஜெலன்ஸ்கியுடன் பேசும்போது ஒரு நாட்டின் அமைதிக்கான முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு ராஜதந்திரத்தில் தான் இருக்கிறது. ட்ரம்ப் அதைதான் செய்கிறார் என்றார். அப்போதுதான் இந்த பேச்சுவார்த்தை விவாத களத்தை நோக்கி நகரத் தொடங்கியது. பலமுறை தொடங்கி தோல்வியுற்ற போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள், ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு தாக்குதல், உக்ரைனுக்கு அமெரிக்காவின் தொடர் ஆயுத சப்ளை, போர் ஆதரவு என இந்த போருக்கான அனைத்து சூழலும் வளர்க்கப்பட்டு வந்ததை உலகமே பார்த்தது. இதனை கேள்வி எழுப்பும் விதமாகத்தான் ஜெலன்ஸ்கி குறுக்கிட்டு, நீங்கள் என்ன வகையான ராஜதந்திரத்தை பற்றி பேசுகிறீர்கள், நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்றார். இதற்கு நேரடியாக பதிலளித்த வான்ஸ், உங்கள் நாட்டின் அழிவை முடிவுக்கு கொண்டு வரும் வகையிலான ராஜதந்திரம் என்றார். போரின் போது அனைவருக்கும் பிரச்சனைகள் வரும், உங்கள் நாட்டுக்கும் வரும். ஆனால் இப்போது இதை உணர மாட்டீர்கள், ஆனால் எதிர்காலத்தில் நீங்கள் அதை உணர்வீர்கள் என்று ஜெலன்ஸ்கி வார்த்தை வெளிப்பட கூறியது ட்ரம்புக்கு கோபம் அதிகரித்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த ட்ரம்ப் குரலை உயர்த்தி, நாங்கள் என்ன உணரப்போகிறோம் என்று எங்களிடம் நீங்கள் சொல்லாதீர்கள், அதனை சொல்லும் நிலையில் நீங்கள் இல்லை என்றார். அதிலிருந்துதான் ட்ரம்ப் தொடர்ந்து பேசத் தொடங்கினார். ஒரு கட்டத்தில் ஜெலன்ஸ்கி, இந்த போரின் தொடக்கத்திலிருந்தே நாங்கள் தனியாக இருந்தோம், அதே நேரம் எங்களுக்கு உதவியவர்களுக்கும் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம் என்றார். இதனை கேட்டு ஆத்திரமடைந்த ட்ரம்ப் விடாமல் தொடர்ந்து பேசியதில், நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் தனியாக விடப்படவும் இல்லை, இந்த நாட்டின் முன்னாள் முட்டாள் அதிபர் மூலம் நாங்கள் உங்களுக்கு முன்னூற்று ஐம்பது பில்லியன் டாலர்களை வழங்கினோம் என்றார். இதனாலேயே வாக்குவாதம் ஏற்பட்டு வெளியே சென்றுள்ளார் ஜெலன்ஸ்கி.
கடந்த ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது கமலா ஹாரிஸுக்காக ஜெலன்ஸ்கி பிரச்சாரம் செய்ததாக குற்றச்சாட்டு இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.